அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأصنام والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله المولانا العظيم. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபஅ தாபியின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கிபி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கக்கூடிய இவ்வாண்டின் கடைசி ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஏறத்தாழ நாடு முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் புத்தாண்டை வரவேற்பதற்காக, புத்தாண்டு தினத்தை கொண்டாடுவதற்காக வேண்டி எல்லோரும் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றார்கள்.
அருமையானவர்களே, புத்தாண்டு என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மார்க்கத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் தெரிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, வருட பிறப்பு புத்தாண்டு தினம் என்பது அது பெரிய அளவிற்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு நாள் அல்ல. அதை கொண்டாடுவதற்கென்றோ அல்லது அந்த நாளில் வாழ்த்து செல்வதற்கென்றோ அல்லது அந்த நாளிலே புத்தாடை அணிவித்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதோ எந்த சட்டமும் இல்லை ஷரியத்தில் பொறுத்தவரை. இன்றைய வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள் என்பது முடிந்து நாளைய தினம் ஒரு நாள் உதயமாகின்றது, சனிக்கிழமை. அது எப்படி நம்மிடத்தில் வந்து அடைகின்றதோ அதுபோன்றுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளுடைய ஜனவரி ஒன்றாம் நாளும் நம்மை வந்து அடையும். அந்த நாளுக்கென்று எந்த சிறப்பும் மேன்மையும் கிடையாது, தனித்தன்மையும் என்பதும் கிடையாது. அது வரவேற்று மகிழ்வித்து கொண்டாட வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. ஒரு மூட நம்பிக்கை என்ற அடிப்படையில் தான் சிலர் அதை வரவேற்கின்றார்கள். ஒரு மூட நம்பிக்கை, அதாவது அன்றைய தினம் ஜனவரி ஒன்றாம் நாள் புத்தாடை அணிவித்து மகிழ்ச்சிகரமாக இனிப்பு பதார்த்தங்களை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்வதன் மூலமாக அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு அதுபோன்று மகிழ்ச்சியாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஒரு மூட நம்பிக்கை மட்டும்தான். அப்படி இருப்பதின் மூலமாக, அப்படி வரவேற்று விட்டதின் மூலமாக அந்த ஆண்டு முழுவதும் அவருக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய சிறப்புக்குரிய நாளாகவே அது அமையும் என்று சொன்னால், அமையுமா என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அதை எதிர்பார்க்க முடியாது. எனவே அந்த புத்தாண்டு என்பது மார்க்கத்தில் ஷரியத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்ல. ஆனால் இன்றைக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு என்பதை முஸ்லிம் நாடுகள் கூட அதை வெகுவிமர்சையாக அதை வரவேற்று கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, ஜனவரி ஒன்றாம் நாள் என்பது அதை மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக வரவேற்கக்கூடிய ஒரு நாள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு துக்கமான ஒரு நாளாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் பிறக்குகின்ற போதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய ஆயுளை விதியை நமக்கு எழுதி வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் உங்களுக்கு இத்தனை ஆண்டுதான் வாழ்க்கை என்பதை அல்லாஹ் நமக்கு எழுதி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு ஆண்டு நிறைவு பெற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குகிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் ஒரு ஆண்டு கழிந்து விட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு இருபத்தி ஆறு ஆண்டு கால வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இரண்டாயிரத்தில் நான் பிறந்தேன் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கழிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து விட்டதை நாம் எப்படி மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொன்னால், அந்த ஆண்டிலே தானே நம்முடைய ஆயுள் முடிவதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அது நமக்கு தெரியாது. எப்படி பார்த்தாலும் அது நியூ இயர் கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிறந்த நாள் கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, இப்ப பிறந்த நாளை கொண்டாடுவதும் நியூ இயர் என்ற புத்தாண்டை கொண்டாடுவது என்பதும் இரண்டுமே நம்முடைய வாழ்வில் அது மகிழ்ச்சிகரமான நாள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அது ஒரு துக்க நாளாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆயுள் ஆயுள் குறைந்து கொண்டே போகின்றது. இனிமேல் துனியாவில் இருக்கக்கூடிய நாட்கள் குறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. துனியாவில் நாம் இருக்கக்கூடிய ஆண்டுகள் கழித்து கொண்டு குறைந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அதை நாம் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர அதை எப்படி மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமான ஒரு நாளாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? ஒருவர் வீடு கட்டுவதற்கு கடன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டி இருக்கின்றார். அவருடைய கடன் தவணை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் முடிகின்றது. அதற்குள் அவருடைய தவணையை அவர் கட்டவில்லை என்று சொன்னால் வீடு ஜப்தி செய்யப்படும், ஏலம் விடப்படும் என்ற கட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்குகின்ற பொழுது அது அவருக்கு எப்படி மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருக்கும், அது அவருக்கு எப்படி சந்தோஷத்துக்குரிய நாளாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அந்த நாளில் ஒவ்வொரு பிரச்சனைகள் உண்டு, ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் உண்டு. எனவே அது மகிழ்ச்சிக்குரிய கொண்டாட்டத்திற்குரிய நாள் அல்ல. உலகம் அதை வரவேற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உலகம் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோட்பாடு, ஒரு கொள்கை இருக்கும். அந்த அடிப்படையில் அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் அதை கொண்டாடுவார்கள். ஆனால் இஸ்லாமியர்களாக நமக்கு நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அது வருடத்தில் இரண்டே இரண்டு நாட்கள் மட்டும்தான். அது ஒன்று ஈதுல் அதுஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாளுடைய நாள், இன்னொன்று ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாளுடைய நாள். இந்த இரண்டு நாளைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சிக்குரிய சந்தோஷமான கொண்டாடப்பட வேண்டிய நாளாக நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு நாட்களை தவிர வேற நாட்கள் நமக்கு கொண்டாட்டத்தில் இல்லை.
வாரம் வாரம் தோறும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் அது நமக்கு நன்மைகளை அதிகமாக வார்த்து தரக்கூடிய ஒரு நாள், ஒரு சிறப்புக்குரிய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அருமையானவர்களே, ஆனால் இன்றைக்கு உலகம் நியூ இயர் என்ற புத்தாண்டை கொண்டாடுகிறது என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கல்ச்சர், ஒரு கலாச்சாரம் இருக்கும். அந்த அடிப்படையில் அதை அவர்கள் எடுத்து வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அதிலே சேர்ந்து இணைவது என்பது அது துரதிருஷ்டமானது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இதில் இன்னொரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆங்கில புத்தாண்டை வரவேற்று கொண்டாடுவதற்கு மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் சந்தோஷத்தோடும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதில் மிக முக்கியமாக ஒன்று பரிமாறப்படும், அதுதான் மது. அந்த மதுவை அருந்திக் கொண்டு நண்பர்களோடு குலசம் அணிவித்து சந்தோஷமாக கொண்டாடுவதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றபடி அந்த நாளின் மீது எந்த ஒரு ஈடுபாடும் ஈர்ப்பும் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. ஒரு நியூ இயர் புத்தாண்டு கொண்டாட்டம் என்று சொன்னால் அரசாங்கம் மகிழ்ச்சி அடையலாம், அரசாங்கம் சந்தோஷம் அடையலாம் என்று சொன்னால் வருடம் முழுவதும் மது விற்பனையில் ஜனவரி ஒன்றாம் தேதி மது விற்பனை எல்லா நாளை விடவும் அது முதன்மை நாளாக இருக்கும். அதுதான் அன்றைக்கு மது விற்பனையில் முதல் இடத்தில் வகிக்கக்கூடியது. அரசுக்கு ஏராளமான வருமானத்தை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்கின்றது. மதுவிலே திளைக்கக்கூடிய ஒரு நாள் தான் அந்த நாள். அதில் எப்படி நாம் கலந்து கொண்டு அந்த கொண்டாட்டத்தை கொண்டாட முடியும்? மதுவை ஹராமாக்கி இருக்குகின்றது மார்க்கம் ஷரியத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அஸ்லாமு ரிஜிசும் மினல் அப மின் அமலி ரிஜிஸ் ஷைத்தான். மதுவும் சூதாட்டமும் அது ஷைத்தானுடைய ஒரு வேலை, எனவே அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். மதுவை பற்றி அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்லுவான், இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிய பைனக்குமுல் அதாவத வல் பக்தாஅ ஃபில் ஹம்ரி வல் மைசிர். மதுவையும் சூதாட்ட சூதாட்டத்தையும் கொண்டு ஷைத்தான் உங்களுக்கு மத்தியிலே பகமையையும் வெறுப்பையும் அவன் உண்டாக்க நாடுகின்றான். வயசுத்துக்கும் அன் திக்ரில்லாஹி அனிஸ் ஸலாத்தி. அல்லாஹ்வுடைய தியானத்தையும் அல்லாஹுவை துதிப்பதை விட்டும் இறைவனை தொழுவதை விட்டும் அவன் தடுக்குகிறான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இப்ப மது என்பது அது ஷைத்தானுடைய ஒரு செயல். இரண்டாவது, மது அருந்துவது என்பது வணக்கத்தையும் இபாதத்தையும் அல்லாஹுவை தியானிப்பதை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு செயல் என்றும் அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுவான். அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவான். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் இளைஞர்களை பார்க்கின்றோம். பெரும்பாலான இளைஞர்கள் மதுவிற்கு அடிமையாக இருக்குகின்றார்கள். அரசாங்கம் சொல்லிக்கொண்டே இருக்குகின்றது, குடி குடி குடும்பத்தை கெடுக்கும் என்பதாக, மது அருந்தாதீர்கள் என்று விளம்பரம் அரசும் அரசு சார்ந்தவர்களும் சொல்லுகின்றார்கள், மது ஒழிப்பு தினம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு, ஆனால் ஒரு பக்கத்தில் அரசாங்கமே மதுவை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றது. இதுதான் இரட்டை வேடம் என்பதாக சொல்லுவார்கள். ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல. மது என்பது தடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஹராம் ஹராம் தான். அது எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலையும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவைகளை விட்டும் நீங்கள் முற்றிலும் முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, இந்த வசனம் இறங்கிய பொழுது இந்த வசனம் இறங்கிய பொழுது மதீனத்தினுடைய வீதியில் இந்த வசனத்தை சஹாபா பெருமக்கள் ஓதிக்கொண்டே தெருவீதியாக சென்று கொண்டே இருந்தார்கள். காதிலே பட்ட சஹாபிகள் ஒவ்வொருவரும் தன்னுடைய கையில் இருந்த மது குவளைகளையும் தன்னுடைய வீட்டில் இருந்த மது பானங்களை எல்லாவற்றையும் ரோட்டில் வீதியிலே கொண்டு வந்து கொட்டு உடைத்தார்கள் என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். அதுவரையிலும் இஸ்லாத்திலே மது அருந்துவது ஆகுமாக்கப்பட்டது இருந்தது, மது அருந்துவது அனுமதிக்கப்பட்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் அதை தடை செய்து கொண்டே வந்து முதலிலே வான்தும் சுகாரா, நீங்கள் தொழுகையிலே இருக்குகின்ற பொழுது மது அருந்தாதீர்கள், தொழுகைக்கு வருகின்ற பொழுது மது அருந்தாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அதன் பிறகு முற்றிலுமாக நீங்கள் அதை தவிர்ந்தே இருங்கள், அதுதான் உங்களுக்கு நன்மை என்று சொன்னான். மதுவை நீங்கள் முற்றிலும் நீங்கள் தவிர்ந்திருப்பதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அது ஹராமாக்கப்பட்டது. இப்ப ஹராமாக்கப்பட்ட உடனே சஹாபா பெருமக்கள் எல்லாம் அதை அப்படியே ரோட்டிலே தூக்கி எறிந்தார்கள். இப்ப மது மயக்கத்திலே இருந்தவர்கள், எப்பொழுதும் மது கோப்பையை கையில் வைத்துக் கொண்டே இருந்தவர்கள், என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது என்று யாருமே சொல்லவில்லை. இன்றைக்கு குடிகாரனை அழைத்து நீங்கள் கேளுங்களே, ஈமானிய உணர்வை அவனுக்கு ஊட்டிவிட்டு சொல்லுங்கள், மது அருந்துவது ஹராம், அதை விட்டு தவிர்ந்து கொள் என்று சொன்னால் முயற்சி செய்கிறேன் என்பதாக சொல்லுவான். நானும் முடிந்தவருக்கு அதை தவிர்க்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறேன், ஆனால் என்னால் தவிர்த்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லுவான். ஆனால் சஹாபா பெருமக்கள் இந்த ஒற்றை ஆயத்து தன்னுடைய காதில் ஒலித்த உடனேயே அப்படியே கையில் இருந்தவற்றையும் தூக்கி எறிந்தார்கள். மட்டுமல்லாது சஹாபா பெருமக்கள் அன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வந்து ஒன்று கூடி நின்று விட்டு சொன்னார்கள், அல்லாஹ் இதை சொல்லிவிட்டான், இந்த மதுவை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், இது ஷைத்தானுடைய செயல் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான், எனவே இது அதன் பக்கம் நாங்கள் இனிமேல் நெருங்கவே மாட்டோம் என்பதாக சொன்னார். இதுமேல் அதை நாங்கள் கையில் எடுக்கவே மாட்டோம், அந்த மதுவின் பக்கம் நாங்கள் நெருங்க மாட்டோம் என்று சஹாபா பெருமக்கள் சொன்னதாக வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நாம் அதை எப்படி விடுவது என்று நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒற்றை வசனம் அவர்களை மாற்றியது. அருமையானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை நாம் நெருங்குகின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கும். என்ன தெரியுமா? என்னுடைய வயதை பற்றியான கணிப்பு இருக்கும். நான் இந்த ஆண்டில் பிறந்தேன், எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்துவிட்டது என்று சொன்னால் எனக்கு ஐம்பத்தி நாலு வயது ஆகின்றது.
எனக்கு ஐம்பத்து மூன்று வயதை எட்டுகின்றேன், நான் அறுபது வயதை அடையப் போகின்றேன், நான் தொண்ணூறு வயதை அடையப் போகிறேன் என்றெல்லாம் ஒரு சிந்தனைகள், என்ன ஓட்டங்கள் நமக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் நாம் எத்துணை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி வாழ்ந்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நீ இந்த உலகத்தில் எத்துணை ஆண்டுகள் நாம் வாழ்ந்திருக்கிறோம், தொண்ணூறு வயதை கடந்து செல்லுகின்றேன், எண்பது வயதை கடந்து செல்லுகின்றேன், அதிலே பெருமை இருக்குகின்றதா, அதிலே மகிழ்ச்சி இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அந்த எண்பது ஆண்டு கால வாழ்க்கை என்பதும் தொண்ணூறு ஆண்டு கால வாழ்க்கை என்பதும் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றோம், நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்ததற்கு பின்னால் நாம் எந்த தடத்தை இந்த உலகத்தில் விட்டு சென்றிருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அருமையானவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையை நாம் நிரம்ப பார்ப்போம். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற ஒரு நாயக தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்று தன்னை இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டார்கள். முப்பதாவது வயதில், முப்பது வயதில் தான் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்றார்கள். சரியாக முப்பத்தி ஏழாவது வயதில் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்து விட்டார்கள். வெறும் ஏழே ஏழு ஆண்டுகள் மட்டும்தான் இஸ்லாமிய வாழ்க்கை. அதற்கு முப்பது வயது வரையிலும் அதற்கு முன்னுள்ள வாழ்ந்த வாழ்க்கை அனைத்தும் ஷிர்கிலையும் குஃப்ரியத்திலையும் வாழ்ந்த வாழ்க்கை. அது கணிப்பே இல்லை, கவனிப்பில்லாத ஒரு வாழ்க்கை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வெறும் ஏழே ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்தார்கள் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து சொன்னார்கள், அவர்கள் மரணத்தை சம்பவித்த பொழுது சொன்னார்கள், ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருடைய மரணத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அர்ஷ் குலுங்கியது என்பதாக சொல்லுவார்கள். அல்லாஹ் அர்ஷ் என்பது அல்லாஹ் தான் எப்படி விரும்புகின்றானோ அப்படி அது செயல்படக்கூடிய ஒரு சிம்மாசனம் அல்லாஹ்வுடைய அர்ஷ். அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கும், சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய பயத்தினால் நடுங்கும், சில நேரத்தில் மகிழ்ச்சியில் திளைக்குகின்ற பொழுது நடுங்கும். ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரண செய்தியை கேட்டு, அவருடைய மௌத்து செய்தியை கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், வானத்துக்கு வருகின்றது, ஏழு வானங்களுடைய கதவுகளும் திறக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஏழு வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அனைவர்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்றார்கள். ஹத்ரத் சஅதுடைய உயிர் இங்கே வருகின்றது, அவர் வருகிறார் என்ற அவருடைய வருகைக்காக வேண்டி. அப்படி உலகத்தில் அவர் என்னதான் சாதி விட்டு விட்டார்? ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்கிறார் என்று சொன்னால் எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் முக்கியம். எத்துணை ஆண்டுகள் இந்த உலகத்தில் எத்துணை வருடம் வாழ்ந்தான் என்பதை விட அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி வாழ்ந்து சென்றான் என்பதுதான் முக்கியம். அதற்கு ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய முன் உதாரணம்.
வெறும் ஏழே ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய மகத்தான ஒரு பேரை அவர்கள் பெற்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஜனாசா தொழுகையிலே எழுபதனாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள் என்பதாக சொன்னார்கள். ஜனாசாவை தூக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது பெருமானார் அவர்கள் நடந்து செல்லுகின்றார்கள். தன்னுடைய பெருவிரலில் ஊனி அவர்கள் நடந்தார்கள். சஹாபிகளுக்கு கண்களுக்கு தெரியவில்லை மலக்குமார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், அல்லாஹின் தூதர்களை, ஏன் இப்படி நடக்கின்றீர்கள்? உங்கள் பெருவிரலை மட்டும் தரையில் ஊனி கெந்தி நடக்குகின்றீர்களே ஏன்? ஒரு நெருக்கடியில் ஒரு மனிதன் நடந்து சென்றால் எப்படி நடப்பாரோ அப்படி நடந்தார்கள். அதான் சொன்னார்கள் நபிகள் நாயகம் அவர்கள், சாதுனுடைய இந்த ஜனாசாவிலே எழுபதனாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள், அந்த நெருக்கடியிலே நான் பிதுங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். வெறும் ஏழே ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்த ஹதரத் சாத் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை ஒரு பாடமாகவும் ஒரு படிப்பினையாகும். இன்றைக்கும் அவர்களை பற்றி நாம் நினைவு கூறக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சுவடை விட்டு சென்றிருக்கின்றார்கள் ஹதரத் சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவ்வளவு பெரிய சிறப்புகளும் மாண்புகளும் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? தன்னை முழுமையாக இஸ்லாத்திற்காக வேண்டி அர்ப்பணித்துக் கொண்டார்கள். தன்னுடைய வாழ்வு மரணம் அனைத்தும் இஸ்லாத்திற்காக வேண்டி. இஸ்லாத்தை ஏற்ற சில நான்கு நாட்களிலேயே முதல் முதலாக அவர்கள் பதுர் யுத்தத்தை சந்திக்கின்றார்கள். ஹதரத் சஅத் பின் முஆத். பதுர் யுத்த களம் என்பது நமக்கு தெரியும், அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான யுத்த களம், எவ்வளவு பெரிய நெருக்கடியான காலகட்டத்திலே பெருமானார் அவர்கள் அந்த யுத்தத்தை சந்தித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள் எல்லாரும் சேர்ந்து முதல் முதலாக சந்தித்த யுத்தம். அதற்கு முன்பாக அவர்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. அதற்கு முன்பு யுத்தம் செய்த எந்த பழக்கமும் கிடையாது. அவர்களுக்கு எந்த அனுபவமும் இல்லாத சூழ்நிலையில் வெறும் முன்னூத்தி பதிமூன்று சஹாபிகளை கொண்டு அந்த யுத்தம் தொடங்குகின்றது. எதிர்கலத்திலே எதிரிகள் ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான படை வீரர்களை ஒரு முன்னூத்தி பதிமூன்று சஹாபிகள் படைகள் சேர்ந்து அந்த யுத்தத்தில் சந்தித்து அவர்களை வெற்றி கொள்ள முடியுமா என்று சொன்னால் எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர்களும் அது சாத்தியமில்லை என்றுதான் சொல்லுவான். எந்த ஒரு அறிவாளிகளும் அதை சாத்தியமில்லை என்றுதான் சொல்லுவான் என்று சொன்னால் நிலைமை அப்படி. ஆனால் அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை எல்லாம் அழைத்து வைத்து நாம் என்ன செய்வது என்று ஆலோசனை கேட்கின்றார்கள். அது பத்ர் யுத்த களம் என்பது ஒரு மிகப்பெரிய பின்னணியை கொண்டு வந்தது. பத்ர் யுத்தத்திற்கு பெருமானார்கள் யுத்தத்திற்காக வேண்டி வரவில்லை. அங்கே ஒரு பயண கூட்டம் பயணத்திலிருந்து வியாபாரம் சென்று மக்காவிற்கு செல்லுகின்றது. அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்தி அவர்கள் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ்வுடைய கட்டளை.
இந்த பொருளாதாரம் மக்காவிற்கு சென்றது என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிற்கு உங்கள் மீது யுத்தம் தொடுப்பார்கள் என்பதற்காக வேண்டி. ஆனால் அங்கே சென்றால் அந்த கூட்டம் வேற வழியா போயிருச்சு. ஆனால் பத்ரிலே ஒரு பெரிய யுத்த களம் அங்கே தயாராக ஆகிவிட்டது. நபிகள் நாயகம் அவர்கள் கேட்டார்கள், என்ன செய்வது என்று ஆலோசனை கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்திருத்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்கள் என்ன கட்டளையிட்டாலும் அதை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம், உங்கள் விருப்பப்படியே நீங்கள் செயல்படுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நிறைய சஹாபிகள் எழுந்திருத்து சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு கேட்டு அமைதியாகவே இருந்தார்கள். ஏன் அப்படி அமைதியாக இருந்தார்கள்? அதாவது அபூபக்கர் சித்திக் அவர்கள் முஹாஜிரீன், மக்காவிலிருந்து வந்தவர். அதர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முஹாஜிரீன், மக்காவிலிருந்து வந்தவர். நாம் மதீனாவில் இருந்துதான் யுத்தம் செய்வதற்கு வந்திருக்கின்றோம். எனவே மதீனத்து சஹாபிகளுடைய எண்ணத்தை தெரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஏனென்று சொன்னால் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்து நமக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் மதீனாவாசிகள். அவர்களுடைய சிந்தனை என்ன, அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் என்ன என்பதை தெரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தில்தான் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், மதீனத்து சஹாபி, அன்சாரி சஹாபிகள் ஒருவர், அவர் எழுந்திருத்து சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள் என்பது எனக்கு புரியும் என்று சொன்னார்கள். முஹாஜிரிகளிலிருந்து பதில் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள், அன்சாரிகளிடத்திலிருந்து பதில் வரவில்லையே என்பதைத்தான் நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவுஸ் ஹஸ்ரத் கோத்திரத்தின் தலைவர்கள், முஹாஜிரின் சஹாபிகளுக்கெல்லாம் தலைவர் அவர். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மக்காவில் உள்ளவர்களையும் மதீனாவில் உள்ளவர்களையும் இருவரையும் அரவணைத்துக் கொண்டவர்கள் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். யூதர்களோடு நெருங்கிய தொடர்பு வைத்து அதை இஸ்லாத்திற்கு சாதகமாக எந்த வழிகளை எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று யுத் என்ற ஹிக்மத்தை தெரிந்து வைத்திருந்தவர்கள் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்கள் எழுந்திருத்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம், எங்களை நீங்கள் கட்டளையிடுங்கள், அதை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். எங்களில் நாங்கள் யார் யாரெல்லாம் உறவுகளை முறித்து விட வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்களோ அவர்களுடைய உறவுகளை எல்லாம் நாங்கள் முறித்து விடுகின்றோம். நீங்கள் யார் யார்களோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றீர்களோ அவர்களோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்கின்றோம். எங்களிடத்தில் எவைகளை எல்லாம் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று பிரியப்படுகின்றீர்களோ அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். எங்களிடத்திலிருந்து எதையெல்லாம் நீங்கள் விட்டு வைத்து விடுகிறீர்களோ அதையெல்லாம் விட்டு வைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் எங்களிடத்திலிருந்து எவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டீர்களோ அவைகளெல்லாம் எங்களுக்கு மிகச்சிறந்த பாக்கியமாக நாங்கள் கருதுவோம். நீங்கள் எதை எங்களிடத்தில் எடுக்காமல் விட்டுவிட்டீர்களோ அதை விட என்று ஹதரத் சஅத் முஆத் சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார்கள், எங்களை நீங்கள் இந்த கடலிலே இறங்கி குதித்து விடுங்கள் என்று சொன்னாலும் நாங்கள் கடலில் இறங்கி நாங்கள் குதித்து விடுவோம் என்று ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா சொன்னார். உங்கள் விருப்பப்படி நீங்கள் செயல்படுங்கள், அதற்கு முற்றிலும் முழுமையாக நாங்கள் வழிபடுகிறோம் என்று ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர் சொன்ன பொழுது அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டது.
ஏற்பட்டதற்கு பிறகு சொன்னார்கள், ஹதரத் சஅதுனுடைய பதிலை கேட்டதற்கு பிறகு வெற்றி என்னுடைய கண்களுக்கு தெரிகிறது என்பதாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபா பெருமக்களை எல்லாம் அந்த பத்ர் யுத்த களத்திலே வரிசையாக நிறுத்தி வைத்துக் கொண்டு போர் எப்படி செய்ய வேண்டும், போர்க்களத்தினுடைய தந்திரம் என்ன, யார் யார் முதலிலே போர்க்களத்தில் உள்ளே புகுந்து போர் செய்ய வேண்டும் என்ற முறைப்படுத்தி வரிசையில் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, அச்சப்படாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் யுத்தகலத்திற்குள்ளே புகுந்து நீங்கள் யுத்தம் செய்ய வேண்டாம். ஒரு சிம்மாசனத்தை நீங்கள் தயார் செய்து அதிலே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் எங்களுடைய அன்சாரி சஹாபிகள் உங்களை சுற்றிலும் உங்களை பாதுகாப்பார்கள். ஒருவேளை யுத்தங்களும் வேறு விதமாக சென்று நாங்கள் எல்லோரும் இந்த யுத்தத்திலே ஷஹீதாகிவிட்டோம் என்று சொன்னால் உங்களுக்கான வாகனம் தயார் நிலையில் இருக்கும். அந்த வாகனத்தில் நீங்கள் ஏறிக்கொண்டு மதீனாவிற்கு சென்று மிச்ச மீதி இருக்கக்கூடிய அன்சாரிகளை அழைத்துக் கொண்டு வந்து மறுபடியும் யுத்தம் செய்யுங்கள் என்று ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். அதை கேட்ட மாத்திரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பத்ர் யுத்த களத்திலே நாளைக்கு எந்தெந்த இடத்தில் எந்தெந்த குஃபார் தலைவர்கள் மாண்டு கிடப்பார்கள் என்ற இடத்தை குறிப்பிட்டு சொல்லி காட்டினார்கள். இந்த இடத்திலே அபூஜஹல் செத்து கிடப்பான், இந்த இடத்திலே உத்துப்பா மரணித்து கிடப்பார், இந்த இடத்திலே ஷைபா மரணித்து கிடப்பார் என்று பெயர்களை சொல்லி சொல்லி சொன்னார்கள். அந்த அளவுக்கு அந்த பத்ர் யுத்த களத்திலே ஊக்கம் ஊட்டியவர்கள் ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பத்ர் யுத்த களத்திலே கலந்து கொண்டார்கள். அதற்கடுத்து நடந்த உஹது யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். அதற்கடுத்து நடந்த ஹந்தக் யுத்தத்திலேயும் கலந்து கொண்டார்கள். இப்ப ஹந்தக் யுத்தத்தில் கலந்து கொண்ட பொழுது அவர்களுக்கு கையிலே ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டது, ஒரு வெட்டுக்காயம். அதன் மூலமாக இரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது, இரத்தம் நிற்கவே இல்லை. சிறைபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய என்ன செய்வது என்கின்ற பொழுது அவர்களிடத்திலே கேட்டார்கள், நீங்க என்ன விரும்புகிறீர்கள் உங்கள் சம்பந்தமாக தீர்ப்பு சொல்ல. அவர் சொன்னார்கள், அந்த யூதர்கள் எல்லாம் சேர்ந்து சஅத் இப்னு முஆதை அழைத்து வாருங்கள், அவர் என்ன தீர்ப்பு சொல்லுகிறாரோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் சஅதை அழைத்து வர சொன்னார்கள். அவர்கள் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிற நிலையில் அவர்களை சில சஹாபிகள் தூக்கி கொண்டு வந்து பெருமானாருக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். நபிகள் நாயகம் அவர் சொன்னார்கள், இந்த யூதர்கள் உங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லுகின்றார்கள், நீங்கள் தீர்ப்பு வழங்குங்கள் என்பதாக சொன்னார்கள். அதை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யூதர்களை பார்த்து கேட்டார்கள், என்னுடைய தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நான் ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லிம்களை பார்த்து கேட்டார்கள், நான் சொல்ல தீர்ப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னார்கள். ஏன் யூதர்கள் சஅத் இப்னு முஆதை தேர்வு செய்தார்கள் என்று சொன்னால், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் யூதர்களுக்கும் நெருங்கிய பழக்கம், தொடர்பு உண்டு.
எனவே அவர் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தால் நமக்கு சாதகமாக இவர் செயல்படுவார் என்று. ஆனால் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா ஒரு தீர்ப்பு சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரவர்களே, இவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக போர் செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒப்பந்தம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்ட துரோகிகள், இவர்கள் அனைவர்களையும் நீங்கள் கொன்று விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தீர்ப்பை நீங்கள் வழங்கினீர்கள் என்பதாக ஹதரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள். அருமையானவர்களே, வெறும் ஏழே ஏழு ஆண்டுகள் மட்டும்தான் இஸ்லாமிய வாழ்க்கை, வாழ்க்கையை ஒரு தடம் பதித்து விட்ட ஒரு வாழ்க்கை. எனவே நாம் இந்த உலகத்தில் எத்துணை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பது முக்கியமல்ல, எப்படி நாம் வாழ்ந்திருக்கிறோம், அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பொருத்தத்தை நாடி நாம் வாழ்ந்திருக்கின்றோமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். எல்லாம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழுமையான ஓப்பை பெற்று அல்லாஹ்வுடைய முழு திருப்தியை பெற்ற ஒரு வாழ்வை உலகத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.